எக்ஸாம் வரைக்கும் நீங்கள் எவ்வளோ ஹார்ஸ் படிச்சிருப்பீங்கன்னா 2112 ஹார்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. Hello guys, welcome to my channel. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நெக்ஸ்ட்டு டிசம்பரில் தான் வந்து குரூப் 4 வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்நேரம் ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. சில பேர் வந்து நியூ இயர்க்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கலான்னு வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. ஓகே, எல்லா டைப் ஆஃப் ஆஸ்பிரண்ட்க்கும் நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சில டிப்ஸ் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த டிப்ஸ்லாம் என்னோடது கிடையாது, நிறையா பேர் அச்சீவ் பண்ணவங்க இருக்காங்க. நம்ம யூடியூப்லேயே எடுத்து பார்த்தா நமக்கு நல்லா தெரியும். ஃபுல்லாக வந்து குரூப் 4 கிளியர் பண்ணவங்களோட ஸ்பீச்சு எல்லாமே வந்துட்டுருக்கு. அதில் எல்லாருமே காமனாக சொல்கிற விஷயம் சில விஷயந்தான். அந்த சில விஷயத்த நம்ம Follow பண்ணோம்னாவே நம்ம கிராக் பண்ணிடலாம்னு ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு வந்திருக்கு. ஸோ that அது எல்லாத்தையும் ஒரு வீடியோவாக மேக் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோ, ஆனால் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து எல்லா ஆஸ்பிரண்ட்டும் காமனாக சொல்கிற விஷயம் ஒன்று தான். அது என்னென்னா கன்சிஸ்டன்சி. இந்த கன்சிஸ்டன்சிங்கிறது என்னென்னா ஒன்றும் இல்லை, இப்போது நம்ம ஒரு விஷயத்த செய்கிறோம்னா அதை ஒரே நாளில் செஞ்சுட்டு 2 நாளில் செஞ்சுட்டு 3 நாள் செஞ்சுட்டு விடாமல் தொடர்ந்து அதை செஞ்சுட்டே இருக்கணும். இப்போ வந்து என்னென்னா ஒரு எக்ஸாம் வந்து வரப்போகுது, நெக்ஸ்ட் எக்ஸாம் வரதுக்கு நமக்கு எவ்வளோ டேஸ் இன்னும் இருக்குன்னா 352 இவ்வளோ டேஸ் வந்து நமக்கு இருக்குது. நான் தம்ப்நெயிலே போட்டிருப்பேன் 352 + 3 ஹார்ஸ்ன்னு. அந்த 352 என்னென்னா அவ்வளோ டேஸ் எக்ஸாமுக்கு முன்னாடி இருக்குது. 353 அந்த சாரி 353 அந்த டே தான் வந்து நமக்கு எக்ஸாமு, ப்ளஸ் 3 ஹார்ஸ்ன்னு போட்டிருப்பேன். அந்த 3 ஹார்ஸ் ஒன்றும் இல்லை, அந்த எக்ஸாம் டே அப்போ நம்ம வந்து கொடுக்குற ஹார்ட் ஒர்க் தான். ஓகே, இதில் வந்து இந்த 352 டேஸ், இந்த டேஸில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு நாளைக்கு இவ்வளோ ஹார்ஸ் டைமில் நான் வந்து படிக்கிறேன்னு வச்சுக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு வந்து 6 ஹார்ஸ் நான் படிக்கிறேன்னு வச்சுக்கலாம். இது வந்து எல்லாத்துக்குமே ஆப்டான டைம் தான். ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட்டால் கண்டிப்பாக முடியும் 6 ஹார்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. ஒர்க்கிங் பீப்புளாலையும் கண்டிப்பாக முடியும், ஹவுஸ் ஒய்ஃப்ஸாலையும் முடியும், எல்லாத்தாலையும் முடியும். ஓகேவா? இந்த 6 ஹார்ஸ் வந்து மினிமல் டைம் தான், அதை நம்ம எடுத்துக்கிறோம். அந்த 6 ஹார்ஸுமே இந்த 352 டேஸுமே நம்ம வந்து Follow பண்ணோம். ஒரு நாள் பண்ணிட்டு விட்டுறது, அடுத்த நாள் விடாத இருக்குது. இந்த டேஸில் வந்து நமக்கு நிறையா வந்து கமிட்மெண்ட்ஸ் இருக்கலாம். பட் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நாளைக்கு 6 ஹார்ஸ் நீங்கள் படிக்கிறீங்க, ஒரு நாளைக்கு உங்களால் படிக்க முடியல, 3 ஹார்ஸ் தான் படிக்க முடியுதுன்னா நெக்ஸ்ட் டே படிப்பீங்க தெரியுமா? அந்த டேஸில் இந்த 3 ஹார்ஸ்க்கு ஈக்குவலைஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் 9 ஹார்ஸாக படிக்கணும். உங்களுக்கு தேவை, நீங்கள் இவ்வளோ ஹார்ஸ் எஃபர்ட் வந்து போடணும். அந்த 6 ஹார்ஸ் படிக்கிறீங்கன்னா அதில் போய் அந்த டைமில் வந்து ஃபோன் பார்க்குறதோ மற்றபடி வேறு ஏதாவது திங்க் பண்ணுறதோ அதெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. பட் அந்த 6 ஹார்ஸை நீங்கள் உங்களோட ஸ்டடி டைமாகவே இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும். உங்கள் லைஃப்பில் ஒரு 24 ஹார்ஸ் ஒரு நாள் இருக்குன்னா அந்த 6 ஹார்ஸை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியே ஆகணும். இது வந்து மினிமல் டைம் தான். உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் அதிக டைமுமே இன்வெஸ்ட் பண்ணலாம். 6 ஹார்ஸ் வந்து கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணணும். உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ டைமும் நீங்கள் அதுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு 6 ஹார்ஸ் படிச்சிங்கன்னா எக்ஸாம் வரைக்கும் நீங்கள் எவ்வளோ ஹார்ஸ் படிச்சிருப்பீங்கன்னா 2 1 1 2 ஹார்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. நமக்கு சிலபஸ் வந்து ஒரு வேஸ்ட் சிலபஸ் தான். பட் இவ்வளோ ஹார்ஸ் நம்ம கையில் இருக்குது, இதுக்குள்ளே முடிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு கண்டிப்பாக வராது. ஏன்னா முடிக்க முடியும், இவ்வளோ ஹார்ஸ் நம்ம கையில் இருக்குல்ல, அதில் என்ன பண்ண போகிறோம், கண்டிப்பாக நம்மளால் முடிக்க முடியும். ஒரு நாளைக்கு 6 ஹார்ஸ் ஸ்பெண்ட் பண்ணாவே ஓகேவா. எவ்வளோ பெரிய சிலபஸாக இருந்தாலும் இவ்வளோ டைம் நமக்கு இருக்குல்ல, சிலபஸை விட டைம் நமக்கு அதிகமாக இருக்குது. ஸோ that வந்து கண்டிப்பாக நம்மளால் முடியும். இந்த டைமுக்குள்ளே நம்ம என்னென்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஸ்டடி பண்ணிடணும், எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு பேசிக் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எல்லா லெசன்ஸும் முடிச்சு வச்சுக்கணும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா ரிவிஷன் பண்ணணும். ரிவிஷன் பண்ண பண்ண தான் வந்து நமக்கு கண்டிப்பாக நமக்கு மறக்காது. எல்லாருக்குமே வந்து ஃபஸ்ட் டைம் படிக்கிறப்போ புரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். பட் வந்து அதை மறக்காமல் இருக்கணும்னா நம்ம வந்து ரிவிஷன் பண்ணி தான் ஆகணும். இதுவுமே எல்லோரும் சொல்கிற விஷயம் தான். ரிவிஷன் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு 2 or 3 full revision வந்து நம்ம பண்ணி தான் ஆகணும். அது பண்ணால் மட்டும்தான் நம்மளால் கண்டிப்பாக க்ராக் பண்ண முடியும். இதுதான் உண்மையும் கூட. ஃபஸ்ட்டு ஒரு டாபிக் நீங்கள் படிக்கிறீங்கன்னா அதை வந்து 3 டேஸ் ஒன்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த வீக் ஃபுல்லாக முடிச்சுட்டு ரிவைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மந்த்லி ஒன்ஸ் மறுபடியும் ரிவைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு டாபிக் வைஸ், இப்போ ஒரு பாலிட்டியே படிக்கிறீங்கன்னா டாபிக் வைஸ் பாலிட்டி ஃபுல்லாக படித்து முடிச்சதையும் பாலிட்டி ஃபுல்லாக ஒரு ரிவிஷன் கொடுங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வந்து ரிவிஷன் கொடுத்துட்டே இருங்க. அப்போ நமக்கு எல்லாமே ஃபுல்லாக கவர் ஆன மாதிரி ஆயிடும். நெக்ஸ்ட் வந்து இந்த ரிவிஷன் மட்டும் விட்டுறாதீங்க. எப்படி கன்சிஸ்டன்சி ஃபஸ்ட்டு விடக்கூடாதோ அதே மாதிரி ரிவிஷனையும் விடக்கூடாது. இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் அனலைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து எடுத்து பாருங்கள். இப்போ நீங்கள் குரூப் 4 வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்கன்னா அதில் வந்து கொஷினோட டிஃபிகல்ட்டி லெவல் கம்மியாக தான் இருக்கும். ஓகேவா? கம்பேரிங் டு குரூப் 2 அந்த மாதிரிலாம் கம்பேர் பண்ணும்போது இப்போ வந்து எப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஐடியா வந்தால் தான் உங்களுக்கு படிக்கிற ஐடியா வந்து ஃபஸ்ட்டு வரும். ஸோ that வந்து கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அனலைஸ் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம வந்து நெக்ஸ்ட் இந்த 352 டேஸை வந்து எப்படி கொண்டு போகிறோம், அதாவது நான் Jan 1 to December வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன், எப்படி கொண்டு போகிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து க்ராக் பண்ணுவோமா பண்ண மாட்டோமாங்கிறதோட வந்து டிசைட் பண்ணும். ஸோ that வந்து கிளவராக யோசித்து நல்லா வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. எந்த சோஷியல் மீடியாலையும் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப போரிங்காக இருக்குது, படிக்கவே முடியல அப்படின்னா தயவு செஞ்சு யூடியூப் போய் ஏதாவது ஆஸ்பிரண்ட்டோட ஸ்பீச் கேளுங்க, க்ராக் பண்ணவங்களோட ஸ்பீச் கேளுங்க. ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது அதெல்லாம். அதனால அந்த மாதிரி உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. பட் வந்து சோஷியல் மீடியாவில் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் கரெக்டாக டெய்லி 6 ஹவர்ஸாச்சும் இன்வெஸ்ட் பண்ணி படிங்க. ஒர்க்கிங் ஆஸ்பிரண்ட்டுக்கெலாம் இது ஒரு நல்ல டைமிங் தான். ஸோ that படிங்க, நல்லா படிங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம கண்டிப்பாக குரூப் 4 கிளியர் பண்ணுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு படிங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.